இன்னைக்கு நான் ஒரு சின்ன கதையை சொல்ல போகிறேன். அதாவது ஒரு மேய்ப்பன் அப்புறம் ஒரு ஆட்டுக்குட்டியோட கதை. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில் ஒரு மேய்ப்பன் இருக்காரு, அப்புறம் நிறைய ஆட்டுக்குட்டிங்க இருக்குதுங்க. அதில் ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை இந்த மேய்ப்பனுக்கு ரொம்பவே பிடிக்கும். மேய்ப்பன் ஆடுகளெல்லாம் மேய்க்க கூட்டிகிட்டு போகும்போது இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த மேய்ப்பனை பார்த்ததும் போய் ஒளிஞ்சு கொள்ளும். இந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவார்னா, அந்த ஆட்டுக்குட்டியை தேடி போவார், கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வருவார். இந்த மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் இந்த ஆட்டுக்குட்டி ஒரு புதர் நிறைந்த ஒரு இடத்தை பார்த்துச்சு. அந்த இடத்துல பார்த்தா விதவிதமான செடிகள் இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆடு நினைக்குது. அண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கே போய் அந்த புல்லை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லை சாப்பிட்டுட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் போக போக இந்த புல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த புதருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு இருந்துச்சு. மேய்ப்பன் மற்ற ஆடுகளை கவனிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஆடு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புல்லை சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ளே போயிடுச்சு. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த புல்லுகளுக்கு உள்ளாடி, அந்த புதருக்கு உள்ளாடி ஒரு குழி இருந்துச்சு. அது ஒரு ஆழமான ஒரு பள்ளம். அந்த பள்ளத்துக்குள்ள சேறு நிறைஞ்சிருந்துச்சு. இந்த ஆடு சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருந்துச்சுல்ல, அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பள்ளத்துக்குள்ள, அந்த குழிக்குள்ளாடி விழுந்துடுச்சு. அது சேறு நிறைந்த ஒரு குழியா இருந்துச்சு. இந்த ஆட்டுக்குட்டி அந்த இடத்துல இருந்துட்டு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல. அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அதிலிருந்து அசை போட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த மேய்ப்பன் புரிஞ்சுக்கிட்டாரு, தன்னுடைய பாசமான அந்த செல்ல ஆட்டுக்குட்டியை காணவில்லை என்று அந்த மேய்ப்பன் நினைக்கின்றார். இப்போது மேய்ப்பன் என்ன பண்றாரு அப்படின்னா, தேட ஆரம்பிக்கிறாரு. காடு மலை அப்படின்னு பார்க்காம ஏறி இறங்குறாரு. கரடு முரடான அந்த பாதையை கடந்து போறாரு. தேடி தேடி பார்க்கிறாரு, ஆட்டுக்குட்டியை காணோம். எப்பவும் இந்த இடத்துல தானே இருக்கும், இங்கே தானே சுற்றி எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாரு. ஆனால் இந்த முறை அது ரொம்பவே தூரமாக எங்கேயோ போயிடுச்சுன்னு அவர் நினைக்கிறாரு. காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் பயந்து ஏறி இறங்குறாரு. மலைகளை தாண்டுறாரு. நிறைய இடங்கள் கரடு முரடான அந்த பாதைகளை அவர் தாண்டும் போது சில இடங்களில் விழுறாரு. அவரோட கைகளில் ரத்தம் வருது, அவரோட கால்களில் ரத்தம் வருது, அவரோட தலையிலிருந்து ரத்தம் வருது, அவரோட உடல்ல அங்கங்கே கிழிதல் ஏற்பட்டு ரத்தம் வடிந்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் அந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுது அப்படின்னா, சரி நாம நேரம் ஆயிடுச்சு, என் எழும்பி போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி முயற்சி பண்ணுது. ஆனா அந்த ஆட்டுக்குட்டியால அதுலேருந்து எழும்பி வர முடியல. அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த இடத்துல அந்த குழிக்குள்ளாடி, அந்த சேருக்குள்ளாடி கீழணிக்கு போகிறத அது உணர ஆரம்பிச்சது. ஆனா ஆட்டுக்குட்டி முயற்சி பண்ண பண்ண அது கொஞ்சம் கொஞ்சமா கீழே போறத அது உணராம இருந்துச்சு.
இங்க மேய்ப்பன் அந்த ஆட்டுக்குட்டியை தேடுறாரு. அவரோட கண்கள் வேகமா ஆட்டுக்குட்டியை தேடுது. அவரோட இதயத்துல அந்த ஆட்டுக்குட்டிக்கு அதிகமான ஒரு பாசம் இருந்துச்சு. இந்த மேய்ப்பனோட மனதுல ஒரு பயம் வர ஆரம்பிச்சுது. ஏன்னா இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, சாயங்காலம் ஆயிடுச்சு. இன்னும் நேரம் தாமதிச்சா கண்டிப்பா வேட்டை விலங்குகள் ஆட்டுக்குட்டியை கொன்று சாப்பிட்டு விடும் என்ற ஒரு பயத்துல இந்த மேய்ப்பன் வேகமாக தேடுறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஆட்டுக்குட்டி புரிஞ்சிடுச்சு, தான் எவ்வளவுக்கு அதிகமா முயற்சி பண்ணி வெளியே வரலாம்னு நினைக்குதோ அவ்வளவுக்கு அதிகமா அந்த ஒரு சேருக்குள்ளாடி கீழே போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டுக்குட்டி புரிஞ்சு கொண்டது. இதுக்கு மேல ஒரே ஒரு வழிதான் இருக்கு, தன்னோட மெய்ப்பனை கூப்பிட்டாக்கணும். அவருக்கு தெரியணும் நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மெய்ப்பனுக்கு தெரியணும். அதனால சத்தமா கூப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முழு சத்தத்தையும் சேர்த்து ஒரு ஆபத்து தொனியில சத்தமா கூப்பிட்டுச்சு. இந்த சத்தமான தொனி மெய்ப்பனோட காதுகள்ல எட்டுச்சு. உடனே மெய்ப்பன் அந்த சத்தம் கேட்ட இடத்தை நோக்கி ஓடுறாரு. அப்படி ஓடும்போது அந்த இடத்துல ஒரு புதரை பாக்குறாரு. அந்த புதருக்கு நடுவுல ஒரு குழியை பாக்குறாரு. அந்த குழிக்குள்ளாடி இந்த ஆட்டுக்குட்டி இருக்கதையும் பாக்குறாரு. அந்த ஆட்டுக்குட்டியை அப்படியே தூக்கிட்டு அவர் சொல்றாரு, நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா மெய்ப்பனோட அந்த அன்பை, மெய்ப்பனோட உடல்ல இருந்து வடிந்து கொண்டிருக்கின்ற அந்த ரத்தம் அது எதனால வந்துச்சு அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா? அந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா அந்த மெய்ப்பனோட உள்ளத்துல அவரோட இதயத்துல எப்படிப்பட்ட ஒரு அன்பு இருக்கின்றது என்பது இந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா? இல்லையென்றால் அந்த ஆட்டுக்குட்டியை தேடி அந்த கண்களை பற்றி இந்த ஆட்டுக்குட்டிக்கு தெரியுமா? ஒருவேளை அந்த ஆட்டுக்குட்டி அதை புரிந்து கொள்ளாத ஒரு ஆட்டுக்குட்டியாக இருக்கலாம். ஆனால் நாம் நன்றாக புரிந்து கொள்வோம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அந்த அன்பை நாம் நன்றாக புரிந்து கொள்வோம். ஏனென்றால் இந்த கதையில் வரக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டி வேற யாருமே இல்லை, நாம ஒவ்வொருவரும் தான். அந்த மேய்ப்பன் வேற யாரும் இல்லை, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். நம்மை தேடி வந்தபோது அவருக்கு காயங்களும் ஏற்பட்டது. அவர் மரித்தார் நமக்காக. அவர் நம்மளை தேடி தேடி பல நேரம் வந்தாரு. நமக்காக தான் ஆண்டவர் பரலோகத்திலிருந்து இறங்கி பூமியில வந்திருப்பாரு. அப்படி நம்மளை தேடி வரும்போது தான் அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு மரித்தாரு. அதாவது நமக்காக நம்மை தேடி வந்தபோது அவருக்கு காயங்கள் ஏற்பட்டது. அவருடைய கண்கள் நம்மை தேடியது. சிலுவையில் அவர் நமக்காக காயங்களையும் அடிகளையும் பட்டு கொண்டிருக்கும் போது அவருடைய கண்கள் அன்று நாம் செய்த பாவங்களையும் அசிங்கங்களையும் பார்த்தது. அதற்காக அவர் பரிதபித்தார். நம்முடைய பாவங்களை அந்த இடத்தில் அந்த சிலுவையில் நமக்காக சுமந்தார். அவருடைய இதயத்தில் அவ்வளவுக்கு அன்பு. அவர் அந்த தினத்தில் அந்த நேரத்தில் அந்த நொடியில் நம்மையும் நினைத்து பார்த்தார்.
அவருடைய அன்பு ஆழமானதாக இருந்தது. அவருடைய அன்பு மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாததாக இருந்தது. எப்படி இந்த ஆட்டுக்குட்டியால் அந்த மேய்ப்பனுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியாததாக இருந்ததோ, அவ்வளவுத்துக்கு அதிகமான ஒரு அன்புதான் நம்முடைய ஆண்டவரின் அன்பு. ஒருவேளை இந்த ஆட்டுக்குட்டி அழகான புதரை பார்த்து இதுல சாப்பிட்றதுக்கு சுவையான ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட போயிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலையும் இச்சைகள் இருக்கலாம், ஆசைகள் இருக்கலாம், உலகத்தின் ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம். அதை பார்த்து நாம ஓடி போய் தான் பாவம்ன்ற அந்த குழி, சேறு நிறைந்த குழியில விழுறோம். நாம அங்கேருந்து நாமளாவே வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணினாலும் இந்த ஒரு ஆட்டுக்குட்டி எப்படி அந்த ஒரு புதை குழிக்குள்ள இழுக்கப்பட்டுச்சோ, ஆழமாக இழுக்கப்பட்டதோ, அது போலதான் நாம எவ்வளவுக்கு முயற்சி பண்ணினாலும் பாவத்துக்குள்ள இன்னும் ஆழமாக சிக்கி கொண்டிருப்போம். அதனால நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரை சத்தமா கூப்பிடணும். அந்த ஆட்டுக்குட்டி கூப்பிட்ட மாதிரி சத்தமா இல்ல, நம்மளோட முழு மனதோட ஆண்டவரை கூப்பிடணும். அந்த ஆட்டுக்குட்டி அங்க கூப்பிடும்போது தான் பயத்துல இருக்கேன், தன்னால இனிமே எதுவும் பண்ண முடியாது என்ற ஒரு குரலோட தான் அங்க கூப்பிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் நாமளும் நம்மளோட முழு உள்ளத்தோட, நம்ம உள்ளத்துல என்ன ஒரு பாரத்தை வச்சிருக்கோமோ அந்த பாரத்தோட ஆண்டவரை கூப்பிடணும். அப்ப அவரு நம்மளை காப்பாத்த வருவாரு. அவரு நம்மளை தேடிக்கிட்டு தான் இருப்பாரு ஒவ்வொரு நொடியும். நீ பாவம் செஞ்சு வழி விலகி போயிட்டனா உன்னை ஆண்டவர் எப்போதுமே தேடிக்கொண்டு தான் இருக்காரு. ஆனா அவர் உன்னை காப்பாத்தணும் அப்படின்னா, அவர் உன்னை அந்த குழியிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து தூக்கி எடுக்கணும் அப்படின்னா, நாம தான் சத்தமா கூப்பிட்டாகணும் ஆண்டவரை. நம்மளோட முழு இருதயத்தோட ஆண்டவரை கூப்பிட்டாகணும். அப்படின்றப்ப மட்டும்தான் ஆண்டவர் நம்மளை காப்பாத்துறதுக்கு, நம்மளை தூக்கி விடுறதுக்குன்னு வருவாரு. இல்லைன்னா நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு நாள் இருந்தாலும் அந்த பாவத்துக்குள்ள இன்னும் ஆழமா சிக்கிக்கிட்டு தான் இருப்போமே தவிர நம்மளால வெளியே வர முடியாது. நமக்கு தேவையான அந்த உதவியை ஆண்டவரால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஆண்டவர் நம்மளை தேடிக்கிட்டு தான் இருந்தாரு அப்படின்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நம்மளோட மனசாட்சியில ஒரு சத்தம் கேட்கும், நீ இப்படி பண்றது தப்பு, இந்த நேரம் கடவுளுக்கானது, இந்த நேரம் நீ கடவுளுக்காக தான் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி மனசாட்சியில ஒரு குத்துதல் மாதிரி, ஒரு பேசுதல் மாதிரி கேட்கும்ல. அது மனசாட்சி பேசுறது இல்ல, ஆவியானவர் உங்களிடம் பேசுவது. ஆண்டவராகிய நான் உன்னை தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்பதாக அவர் உங்களிடம் பேசுவதுதான் அந்த ஒரு தருணம். உங்களை தேடுகின்றார் என்பதை அவர் உங்களுக்கு காட்டுகின்றார். உங்களை தேடிக்கொண்டிருக்கிற அந்த ஆண்டவரிடம் நீங்கள் சென்றீர்களானால் அவர் உங்களை காப்பாற்றுவார், உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்க அவரை தேடி போகல, அவர் உங்களை தேடி வந்ததால நீங்க அவரை தேடி போனீங்க.